வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜராம் திருச்சி திருச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் கடகராசி பலன்கள் தான் விஷயம். கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு எட்டிலிருந்து சனி பத்தாம் இடைக்கு பார்க்கிறார். ஜீவனம், பொருளாதாரம் இதெல்லாம் எதுவும் சரியில்லை. சொந்த தொழில் செய்பவர்கள் கண்டிப்பாக கடுமையாக வந்து நஷ்டத்துல தான் இருந்திருப்பீங்க. யாரையும் வந்து நம்ப வேண்டாம். அகலக்கால் வைக்காமல், ஆசைப்படாமல், எதிலும் நிதானமாக இருப்பவர்களுக்கு யாரையும் நம்பி பணம் கொடுக்காமல், கண்டிப்பா வந்து பத்து லட்சம் கொடுத்தா இருபது லட்சம் அப்படியே டபுளா தர்றேன் ரெண்டு மாசத்துல, அது மாதிரி கூறி ஆசை ஒரு ஏமாற்ற ஏமாந்து விடு. ஆசையை கொடுத்தா அதன் மூலம் தனத்தை இழக்க வைப்பார். யாரையும் நம்பாதீர்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் வந்து கடை ஊழியரை நம்பி சாவியை கொடுக்காதீர்கள். ஏற்கனவே வந்து கடந்த வந்து பதினெட்டு மாதமாக ஒன்றுங்க இருபது மாதமாக ஒண்ணுமே கிடையாது. இவ கடுமையான வலி, வேதனை, அசிங்கம், காதல் என்ற பேரில் அசிங்க அவமானம். இருபத்தி மூணு வயது என்ற இளைஞனுக்கு, முப்பது வயது உள்ளவருக்கு வந்து படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை. நாற்பது வயது உள்ள இளைஞருக்கு வந்து நல்ல ஒரு தொழில் போய்க்கு நல்லா போய் கொண்டு இருக்கும். ஆனால் இப்போ தொழில வந்து எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் தான் வந்து இருப்பீங்க. இதெல்லாம் வந்து சொந்த தொழில் செய்கிறவர்கள் வந்து இருக்கிறத வைத்து மெயின்டைன் பண்ண மேற்கூடிய அனைத்து, ஏன்னா வந்து முதலீடு அதிகம் போட வேண்டாம். ஆசை வார்த்தை கூறி உன்னை ஏமாற்றப்பார்கள். கூட்டு பண்ண, மாட்டு பண்ண வைக்கலாம், கோழி பண்ண வைக்கலாம், ஆட்டு பண்ண வைக்கலாம், எந்த பண்ணையும் வைக்க வேண்டாம். இதுக்கு முன்னாடி இருந்து நான் வந்து அதை தான் சொல்லிட்டு வரேன். இதெல்லாம் செஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நஷ்டம்தான். இப்போ எந்த பாத குரு பயிற்சி, குரு வந்து மிக வலுவாக இருக்கிறார். கடகராசி மிகச்சிறப்பு. மிக வந்து அவர் வந்து அவர் கொடுத்த வீட்டில் இருக்கார். பத்தாம் இடத்தில் வந்து குரு இருப்பது மிக சிறப்பு. நாலு தனஸ்தானத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்க நல்ல வேலை கிடைக்க போகிறது. ஜீவனம், பொருளாதாரம், கல்லூரி எதுவும் நடக்காது. வேலை பார்ப்பவர் படித்த வேலை உள்ள இளைஞருக்கு படித்த வேலை கட்டுற வேலை, அந்த வேலையும் போய் அங்கே போய் நிம்மதியா செய்ய முடியாது. அங்கேயும் மன உளைச்சல், கஷ்டம், வலி, வேதனை. ராசி லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு எட்டுல சனி இருந்து ஏழாம் பாவம் ஏழாம் அதிபதி வலுவிழந்தவர்கள் கோர்ட்டு கேஸ்ன்னு நடந்துகிட்டு இருப்பீங்க. முதல் திருமணம் ராசி லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு எட்டுல சனி இருந்து ஏழாம் பாவகத்தை சனி சனி செவ்வாய் சனியராக பார்த்து ஏழாம் அதிபதி உங்கள் லக்கணம் பிறந்த லக்கணப்படி திருமணம் வந்து அவசரத்தனமாக பண்ணி கோர்ட்டுக்கு அலைந்து கொண்டிருப்பீர்கள். பொருத்தமெல்லாம் பத்து பொருத்தம், எதுவும் நடக்காது. டிவைஸா வலி, வேதனை, அசிங்க, அவமானம், கேவம், உற்றா உறவு, சொந்தம் பந்தம்னா என்ன, ஊருனா என்ன, நண்பன் நண்பனே நீ உதவி செஞ்சிருப்பே, அவன் போய் வந்து நான் ஆள் இல்லைன்னு சொல்லி நான் சொல்லுவேன். யார் யாரு நல்லவன், யார் யாரு கெட்டவன் என்பதை உணரக்கூடிய காலம். நெகட்டிவ் எதிர்மறை சிந்தனைகள் வரும். உங்கள் மனதை உங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. கோபம், டென்ஷன் இதெல்லாம் வந்து இருக்கும். கொஞ்சம் நிதானப்படுத்திக் கொள்ளுங்கள். கஷ்டம்தான், ஆனா வந்து கொஞ்சம் நிதானப்படுத்திக் கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். வேற எதுவும் செய்யாதீர்கள். எதுவும் செய்யாமல் இருப்பவர்களுக்கு வந்து கடந்த இருபது மாசமா பெரிய அளவு பாதிப்பு இருக்கு. ஆனா ஆசை ஆசை தூண்டி தொழில் செய்தவர்களுக்கு கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயம், அடுத்தவன்கிட்ட பணம் கொடுத்தது இதெல்லாம் கண் முன்னாடியே இருக்க மாட்டான். வட்டிக்கு வந்து ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்துருவீங்க. லஞ்ச லாபண்யம் இதில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அரசு ஊழியர்களுக்கு ஆசை என்ற பெயரில் வந்து பணத்தை லஞ்சம் கேட்டிருப்பீங்க. ஒரு தடவை கொடுப்பாரு, ரெண்டாவது தடவை கொடுப்பாரு, மூணாவது தடவை விசிலன்ஸ் ரயிலோட வந்து உங்களையும் பிடிச்சிட்டு போயிடுவார். அதனால ஆசைப்படாதவங்களுக்கு பாதிப்பு இருக்கு. அஷ்டம காகத்திற்கு சாதம் வைப்பாங்க, பிஸ்கட் வைங்க, தினமும் குளிச்சுட்டு திருநள்ளாறு போய் அவரை போய் வணங்க வேண்டாம் என்று கூறி எந்த பயிற்சியும் வந்து ஈடுபடாதுங்க. சிம்மாதிபதி ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். சரி, உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது தனாதிபதி வலுவாக இருக்கிறார், தனஸ்தானத்திலே இருக்கிறார். ஸோ ரெண்டு சுபகிரகணம் சேர்ந்திருக்கு, எல்லாம் இதுதான். அவர் நாலு பதினுடைய சுக்கிரனுடனும் புதனுடன் மூணு பன்னெண்டுக்கு ரெண்டு விரையாதிபதியும் வந்து புதனில் இருக்க தனம் பொருளாலும் இந்த விரயந்தே ஆகும். விரையாதிபதி போய் தனஸ்தான தனாதிபதி தனஸ்தான தனம் ஏதோ ஒரு ரூபா ஓரளவு வந்து இந்த மாதம் வந்து கொடுப்பாருங்க. எட்டாம் இடத்தில் சனி இருப்பது பத்தாம் இடத்துக்கு அவ்வளவு தூரம் வந்து சரியில்லை. குரு பயிற்சிக்கு எந்த பயிற்சியும் வந்து எடுபடாது. இந்த குரு வந்து பத்தாம் இடத்திலிருந்து அதே யோகத்தை தந்தாருன்னு இதுக்கு முன்னாடி பயிற்சி எல்லாம் வந்து எந்த குரு பயிற்சியும் வந்து செயல்பட்டு இருக்காரு. வலி வேதனை அசிங்கமாம்னா தான் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். எனவே வந்து இதுவரையில் இருந்த எதிர்மறை சிந்தனை தயவு, அதே மாதிரி வந்து தற்கொலை சூசைடு எண்ணத்தையும் உண்டு பண்ணும். இதுக்கு போயிடாரு, இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமோ என்ற எண்ணங்கள் வரும். படித்து முடித்த இளைஞர்களுக்கு இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமோ, வேலையே கிடைக்காதோ, இது மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். நிரந்தரம் கிடையாது, இது கொஞ்சம் வந்து மாறும். இப்போது வந்து எதுவும் செய்ய வேண்டாம் என்று கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் சேனல் அஸ்ட்ரோ ராஜா வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்து விட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இரு ஒன்னு ரிசல்ட் வந்துருச்சு, இன்னொன்று வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அது வந்து பத்தொன்பது மாதத்துக்கு முன்னாடியே கணிச்சிட்டேன் பிரதமர் ஆகிறத. அங்கிட்டு ஒரு ஆறு அங்கிட்டு ஒரு பத்தொன்பது மாதத்துக்கு முன்னாடியே ஒரு தான் பிஎம் பிரைம் மினிஸ்டர். அதே பதிவில் ஒரே பதிவில் இன்னொரு தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தனிப்பட்ட முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் அதுல ஒரு வீடியோ பதிவு பண்ணிச்சிருக்கேன். எதை ஒரு இது சொல்றேன்னா அது வந்து நடக்கிறது தான் வந்து சொல்லுவேன். எனவே வந்து போய் பாருங்க என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.